வணக்கம் தமிழ் மக்களே. இங்கே மும்பையில் வீடுகளில் கணபதி எப்படி கொண்டாடுறாங்க அதை தான் பார்க்க போகிறோம். இது மாதிரி அழகழகான கணபதி விற்கிறாங்க. அதை முன்னாடியே புக் பண்ணிவிட்டு கொண்டு போய் வீடுகளில் வைப்பாங்க. அப்போ ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு எல்லாரையும் கூப்பிடுவாங்க. ஒன்றரை, மூணு நாள், இல்லை அஞ்சு நாள், பத்து நாள் அப்படி வைப்பாங்க. அந்த சிலை கரைப்புனால தான் விசர்ஜன்னு சொல்கிறாங்க. இது பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போன ஃபோட்டோஸ் தான் நான் இங்கே போட்டிருக்கேன். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்களுக்கு வேண்டிய பிரசாதமெல்லாம் கணபதிக்கு வச்சு படைச்சிட்டு அந்த விசர்ஜன நாளப்போ எல்லாரையும் கூப்பிட்டு பூஜை பண்ணுவாங்க, மலர் கோலம் போடுவாங்க. அன்னைக்கு ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக கொண்டு போய் அந்த கணபதியை கரைப்பாங்க. இது ஐந்தாம் நாள் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில். நாலஞ்சு பேர் சேர்ந்து இந்த மாதிரி ட்ரம்ஸ் எல்லாம் ஏற்பாடு பண்ணுவாங்க. இது மாதிரி கார்கள்லேயும் அவங்க கணபதியை வச்சு கொண்டு போவாங்க.
வேறு சிலவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி டெம்போ மாதிரி பிடிச்சி அதில் அஞ்சாறு வீட்டு கணபதியை ஒன்றா சேர்த்து வச்சு இது மாதிரியும் கொண்டாடுவாங்க. மூன்றாம் நாள் ஐந்தாம் நாள்லாம் தெருவெங்கும் கணபதி பப்பா மோரியா இது மாதிரி ட்ரம்ஸு சவுண்டு, ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக இருக்கும். அதுக்குன்னு அஞ்சாறு நாள் லீவும் விடுவாங்க ஸ்கூல்ஸ் எல்லாம். இங்கே ரொம்ப கோலாகலமாக கொண்டாடுவாங்க. இப்படியே ஆட்டம் பாட்டத்தோடு அப்படியே கணபதி ஊர்வலம் போய் அங்கே இருக்க நதியோ குளக்கரையோ அதுக்கிட்ட கொண்டு போய் அங்கே நிறுத்தி அங்கேயும் பூஜை பண்ணுவாங்க. இந்த மாதிரி குளக்கரையில் பூஜை பண்ணிவிட்டு அங்கே எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கே எடுத்துகிட்டு போய் பெஞ்ச் போட்டிருப்பாங்க. அதில் வரிசைப்படி வச்சுட்டு ஒவ்வொருத்தவங்களா கணபதியை கரைப்பாங்க. நம்ம கரைக்க முடியாது, அதுக்குன்னு அங்கே இருப்பாங்க. இது முனிசிபாலிட்டியை சேர்ந்த இடம். அங்கே இருக்க அந்த ஸ்டாஃபுங்க தான் அதை கரைப்பாங்க. அதுக்கு ரசீது தருவாங்க. நான் இத்தனை நாள் இங்கே இருந்திருக்கேன், இப்போ தான் ஃபஸ்ட்டு இந்த இடத்துக்கு போகிறேன். விதவிதமான கணபதிகளை அங்கே நம்ம பார்க்கலாம். இது பாருங்கள், அந்த குளத்துக்கரையா ஆறு கரையா என்ன சொல்கிறது, அது உல்லாஸ் நதின்னு ஒரு நதி ஓடுது. அந்த கரையில் தான் இந்த மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. இந்த இடத்துக்கு நம்ம போகணும். அங்கே போலீஸ் ஸ்டாஃப்லாம் இருக்காங்க நம்மளை கைட் பண்ணுறதுக்கு. அந்த கூட்டத்தோட கூட்டமாக போய் நம்ம கரைக்க முடியாது. அதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணி அந்த கணபதியை கொண்டு போய் அதுக்கு உண்டான ஒரு பெஞ்ச் போட்டிருக்காங்க, அங்கே வைக்கணும். இது பாருங்கள், இந்த நதி தான். அது சிவன் கோயில் இருக்குது பின்னாடி, அதுக்கு பக்கத்தில் தான் அந்த நதி இருக்குது. இந்த இடத்துல கொண்டு வச்சிட்டோம்னா அவங்க வருஷப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கு தான் வாங்கி கொண்டு போய் கரைப்பாங்க. அது நம்மளாக பார்த்து கொடுக்குற ஒரு ரசீது தான். என்ன பணம் ஐம்பது ரூபா, சிலவங்க நூறுரூபா, சிலவங்க ஐநூறுரூபா, அவங்க இஷ்டம் போல் அவங்க தராங்க. இவ்வளோதான் கட்டணம் வசூலிக்கிறது கிடையாது, நம்ம கொடுக்குறத வாங்கிக்கிறாங்க அவங்க. இந்த நதியோட பின்புறத்தில் தெரியுது இல்லையா அந்த கோவில், அந்த கோவில் கிடுக்காளி மந்திர்னு சொல்கிறாங்க. அது சிவாலயம்.
இந்த நதியை கடந்து போனால் அந்த சிவாலயம் வருது. இதில் தான் கரைப்பாங்க. கரைச்சிட்டு அதில் இருக்கிற மண் எடுத்து தராங்க. மண்ணுன்னா அந்த குளத்துல இருக்க ஒரு ஒரு பிடி மண் எடுத்து நம்ம கையில் கொடுப்பாங்க. பாருங்கள், இது அப்படியே கணபதி அப்படியே தூக்கிட்டு திரும்பாமல் அப்படியே ஃப்ரண்ட்டில் நம்மலாம் பார்க்கணுன்றதுக்காக இப்படியே தான் தூக்கிட்டு போகிறாங்க. கொஞ்சம் தூரத்துக்கு இப்படி தூக்கிட்டு போய் தான் அப்புறம் திரும்புவாங்க பாருங்கள். அதாவது நம்ம எடுத்துகிட்டு வர பிள்ளையாரை நம்ம பார்க்கணும் அப்படின்றதுக்காக அப்படி அப்புறம் எடுத்துகிட்டு போய் அவர் அதில் இது மாதிரி பூஜை பண்ணுவாங்க.
संकटी पावावे निर्वाणी रक्षावे सुरवरवंदना. जय देव जय देव जय मंगलमूर्ती शिवाजी दर्शन मात्रे मन स्मरणे मात्रे मन कामना पूर्ती. जय देव जय देव.